சிம்புதேவன், மாவட்ட பொதுச் செயலாளர், ஏஐசிசிடியு தொழிற்சங்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்கக்கூடிய குறுகிய வேலூர் மாநகரில் அளவுக்கு அதிகமான ஆட்டோக்கள் ஓடி வருகிறது. இதற்கு கடந்த வார தினங்களுக்கு முன்பு வேலூர் போக்குவரத்து காவல் நிலையத்தில் ஆய்வாளர் கன்னியப்பன், உதவியாளர் ரஜினி அவர்கள் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி சில குறிப்பிட்ட ஆட்டோ தொழிலாளர் மட்டும் அழைத்து கூட்டம் நடத்தினார்கள். அந்த கூட்டத்திலே ஆட்டோ தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற வகையிலே, ஆட்டோ தொழிலாளரை மிரட்டுகின்ற வகையிலே ஆய்வாளரும் உதவியாளர்களும் வழக்கு போடுவதாக கூறி மிரட்டியுள்ளனர். அது சம்பந்தமாக ஏஐசிசிடி தொழிற்சங்கமும் புதிய ஜனநாயக தொழிற்சங்கம் இணைந்து இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். இன்றைக்கு ஆட்டோ தொழிலாளர் தமிழக அரசுக்கு இலவச பயண பேருந்து திட்டத்தால் ஆட்டோ தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு உரிய நட உரிய நிவாரண உதவி வழங்க வேண்டும் என்றும், இந்த அபராத தொகையினை போடும் காவல் கண்காணிப்பாளர் கன்னியப்பன் மீதும் ரஜினி மீதும் உரிய துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படி மனு கொடுத்துள்ளோம். இந்த மனு சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் உடனே நடவடிக்கை எடுத்து ஆட்டோ தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.